பரோட்டா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பரோட்டா சால்னா எல்லாமே சூப்பரா இருக்கு. காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு சண்டே கூட பார்க்காம சீக்கிரம் எந்திரிச்சு வந்திருக்கோம்.
வந்து டேஸ்ட்டு ருசி எல்லாமே நீட்டாக இருக்கும்.
எங்களுக்கு ப்ராப்பராக மதுரைக்கு வந்தாங்க. இதை சாப்பிட்றதுக்கு மதுரையிலேருந்து இங்கே வந்திருக்கோம்.
ப்ரோ, பரோட்டா ரொம்ப நல்லா இருக்கு. அதோட இந்த குருமா எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
Hello Makkalay, welcome back another video in Madurai. ஆக்சுவலாக நம்ம மதுரை வந்து ஒரு 3 நாள் ட்ரிப் மாதிரி வந்த ட்ரிப்புன்னு கூட சொல்ல முடியாது. வீடியோ எடுக்கிறதுக்காக 3 நாள் நம்ம பிளான் பண்ணி வந்திருக்கிறோம். மதுரையில் இன்றைக்கி வந்து 3வது நாள், அதாவது சண்டே. சண்டே காலையிலே நம்ம எங்கே கிளம்பி இருக்கோம் பார்த்தீங்கன்னா Natham வந்திருக்கோம். மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர், எங்கள் ரூம்லேருந்து 45 கிலோமீட்டர் தாண்டி Natham தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்ல நீங்கள் Natham ஃபுட்டுன்னு அடித்தாலே இந்த கடை தான் வரும். Kavanna Parotta Kadai. ஆக்சுவலாக இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா பாய் கடைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஊர் வந்து காவண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஏரியாக்குள்ளே வந்து. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இது அப்படியே Kavanna Parotta Kadai Natham அப்படின்ற மாதிரி ஒரு பேராக வந்துருச்சு. இந்த கடையில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஐட்டம்ஸ்லாம் ஒன்றுமே அவ்வளோ கிடையாதுங்க. எண்ணெய் பரோட்டா, மட்டன் சுக்கா, குஸ்கா, தால்ச்சா, இவ்வளோதான். இந்த ஐட்டத்துக்கு தாங்க இங்கே இவ்வளோ கூட்டம், க்ரௌடு வருது. அது காலையிலே வந்து ஹாட் பாக்ஸ் ஹாட் பாக்ஸாக பரோட்டா, சுக்கா, குஸ்கான்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரியல. இன்னொன்று, இங்கே லோக்கல் கஸ்டமர்ஸை விட வெளியிலேருந்து வரவங்க தாங்க அதிகம். இந்த கடை வந்து சின்ன ஒரு கடை தான். அதை நம்ம ஒரு பெட்டி கடை கூட சொல்லுவாங்களே, சின்ன ஹோட்டல் அந்த மாதிரி ஒரு கடை தான். ஆனால் இந்த கடைக்கு பார்க்கிங்கே இவ்வளோ பெரிய பார்க்கிங். நான் இந்த பார்க்கிங் பிளேஸ் தான் பேசுகிறேன். கார் பார்க் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக வந்து இடம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊர்லேருந்து நிறைய ஊர்லேருந்து வந்தாங்க. நான் இன்டர்வியூ எடுத்த உரம் 2-3 பேர்கிட்ட நான் ரிவ்யூ கேட்டிருந்தேன். அவங்க ஒருத்தர் வந்து கொடைக்கானல்ல தான் சொன்னாங்க, ஒருத்தவங்க மதுரை, இன்னொருத்தவங்க சென்னை. இது குரூப்பாக இந்த பக்கம் வந்தவங்க இந்த மதுரை பக்கம் வந்தாலே மொத்தமாக இங்கே வந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்னு தெரியலங்க. ஒரு நார்மலான மட்டன் சுக்கா தான், ஒரு எண்ணெய் பரோட்டா தான். நான் யூடியூப்ல பார்க்கும்போது கொஞ்சம் மல்டிபிள் ரிவ்யூஸ் கூட இருந்தது. அதாவது ஒரு பக்கம் ஓவர் ஆகிட்டு ஒரு பக்கம் நார்மல்ன்ற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்மளுமே போய் ட்ரை பண்ணுவோமே, இந்த ஊரில் வந்து ஸ்பெஷல். ஆனால் இதுக்காக 45 கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காண்டிலாம் வரணுமான்றது உங்கள் இஷ்டம் தான். நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ளே போயிட்டு ஓனர்கிட்ட அந்த கடையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவர்கிட்ட பேச முடியுமானே தெரில, அவ்வளோ க்ரௌடு இதுங்க. ஏன்னா உள்ளே போய் மண்டேஸே எடுக்க முடியல, அந்தளவுக்கு வந்து க்ரௌடாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் பேச முடியுமோ பேசிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது தாப்பனார் காலத்துலேருந்து ஆரம்பிச்சது.
அதுக்கு முன்னாடி நம்ம மூவ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் சுவை பிடிச்சிருக்கிறதுனால மக்கள் மேலே மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இறைவன் அருளால்.
கடை பேர் என்ன பை?
காவனா பரோட்டா கடை.
காவனா. இந்த பேர் தானே ஃபர்ஸ்ட்?
ஆமாம் ஆமாம், அதான் காதர் பாட்சாங்கிறது நேமு, அதை சுருக்கி காவனா பரோட்டா கடைன்னு வந்துச்சு.
Kavanna Parotta Kadai சொல்லி வச்சிட்டாங்க. என்னென்ன இங்கே கிடைக்கும் பை? வந்தால் என்ன சாப்பிடுவோம்?
குஸ்கா பரோட்டா சுக்கா சாப்ஸு.
இவ்வளோதான்.
ஆமாம்.
என்ன விலை பை எல்லாம்?
என்னம்மா விலையெல்லாம் அதை பாட்டு போய்கிட்டு இருக்கு மேடம்.
என்ன விலை? விலை?
இன்னும் அந்த பழைய விலையில தான் இன்னும் போய்கிட்டு இருக்கு.
ஆ
அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க டைமிங். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு விலையா இருக்கு. இன்னைக்கெல்லாம் தேங்காய் ஐஎஸ்டியாக போயிடுச்சு, நெய் ஐஎஸ்டியாக போச்சு. இன்னும் 45 ரூபாய்க்கு குஸ்கா போடுறோம், 19 ரூபாய்க்கு பரோட்டா போடுறோம். அதை மென்ஷன் பண்ணுவாங்க, தொழில் செய்ய முடியாது.
ம்
சாப்பிட்றாங்களா, விரும்பி சாப்பிட்றாங்களா, முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு இன்னும் சிக்கனமாக கையாண்டு அவங்களுக்கு ரேட் கம்மியாக கொடுக்கணும். அதான் இந்த ஏரியாவில் ரீச் ஆகும்.
சரி சார்.
இப்போ 10 பேர் வந்துட்டாங்கன்ற ஒரு ரூபா வச்சாலும் பருப்பு எடுக்க முடியாது.
ஆமாம்.
சார் ஓடுற பொறுத்தது என்னது ஓன் யூஸ் 7 to 11, புரியுதுங்களா? என்ன ஓடுதோ அதை செய்வோம். இப்போ பார்த்தீங்களா சுக்கா வந்துக்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது வாட்டி வந்துட்டு.
நீங்கள் வரும்போதும் சுக்கா வந்துக்கிட்டு இருந்துச்சு. அடுத்து இந்த இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்த இது போகும். சாஃபாக இருந்தால் முடிச்சுட்டு தூக்கி போட்டு போயிடுவோம். என்ன கிடந்தாலும் அவ்வளோதான்.
Okay okay
own யூஸுங்கிறதுனால இந்த தரம் தன்மை எல்லாமே ஒழுங்காக இருக்கிறது காரணமே.
ஓகே.
எனி டைம் வச்சோமாக்க அதெல்லாம் சொல்லத்தக்க இருக்காது. வேண்டாம் யாரும் ஓட்டலாம், மக்கள் மனசுல இடம் பிடிக்கணுமே.
ம்
அதெல்லாம் லேசான விஷயம் இல்லையே.
அதுதான் அது. அதனால தான் நானும் கேட்டேன், ஏதோ கார்ல இருந்து எங்கெருந்துலாம் வராங்க.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாம் இறைவனோட அருள் தான்.
இது என்ன பாய் வெளியில என்ன?
இலை சொறி இருந்தால் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இலையை எடுத்துட்டா டிஃபன் முடிஞ்சுச்சு.
ஓ, கடை ஓப்பன் க்ளோஸ்ன்ற மாதிரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே ஒரு சிக்னல் ஆகிப்போச்சு.
அவ்வளோதான்,
காலங்காலமாக அதே மாதிரி ஆகி.
அதாம்மா என்ன ஓடுதோ அது இறைவனாலாம் அந்த மென்டாலிட்டி நம்மளுக்கு கொடுத்துருக்கேன்.
அளவே கிடையாது. ஆ
இவ்வளோ போடணும் போடக்கூடாதுங்கிறத ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே.
அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்துட்டியே குஸ்கா இல்லைன்ட்டுன்னா இன்னும் கொஞ்சம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது சொல்கிறேன்.
இங்கே அவ்வளோதான். ம்
அந்த மாதிரி தான் என்னுடைய நிர்வாகமே தவிர நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ரெகுலர் கிடையாது.
ம்
எல்லாமே சேர்ந்து வர்றதுனால முடிஞ்ச அளவுக்கு இறைவன் நாலேஜை கொடுத்துருக்கேன். நம்ம பணியாற்றி போய்கிட்டே இருக்கிறோம். தைரியத்தை கொடுத்துருக்கேன்.
சூப்பர் பாய்.
நன்றி சார்.
இது நான் செகண்ட் ஆர் தேர்ட் டைமும் நான் வரேன் இங்கே.
செகண்ட் டைம் பேர். ஓகே சார், டேஸ்ட் எப்படி இருக்கு? என்ன ட்ரை பண்ணுவீங்க?
இல்லை, நார்மலாக வந்து புரோட்டாவும் இதுவும் வாங்குவோம், மட்டனும் வாங்குவோம். இந்த வாட்டி நாங்கள் இந்த குஸ்கா வாங்கி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. பிரியாணி மாதிரி தான் இருக்கு, மட்டன் மட்டும் இல்லை.
மட்டன் பார்த்தா மட்டன் பிரியாணி தான்.
அவ்வளோதான். அதனால குஸ்கா சூப்பராக தான் இருக்கு.
தால்ச்சாலா எப்படி இருக்கு?
தால்சா தான் அல்டிமேட். அல்டிமேட்.
இங்கே ஃபேமஸே அந்த நெய் பரோட்டாவும் எண்ணெய் பரோட்டாவும் சுக்காவும் தான் சொல்லுவாங்க. அது எப்படி உங்களுக்கு ஒப்பீனியன் எப்படி?
இல்லை, எனக்கு புரோட்டா கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். ஸோ அதனால எனக்கு நான் இந்த இதுக்கு போயிட்டேன். புரோட்டா சாப்பிட்றவங்க அவங்க தான், அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க.
அவங்ககிட்ட கேட்கலாமா?
நான் என்ன ஸ்பீக்கிங்?
மேடம் நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
பரோட்டா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பரோட்டா சால்னா எல்லாமே சூப்பரா இருக்கு.
இதுக்காகவே காலையிலே கிளம்பி வந்தீங்களா?
இதுக்காண்டியே நாங்க காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு சண்டே கூட பார்க்காம சீக்கிரம் எந்திரிச்சு வந்திருக்கோம்.
ஓகே, சண்டேல வந்து வீட்லயே நல்லா கறியாக்கி சாப்பிடுறது
கறி அது நம்ம சமைச்சு சாப்பிடணும்ல, இது சூடா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
சிக்கன் மட்டன்னா நல்லா சாஃப்டா இருக்கு.
நல்லா இருக்கு. இது வரையும் எத்தனாவது வந்திருக்கீங்க?
ஒரு 3 டைம்ஸ் இருக்கும்.
3 டைம்ஸ். காலையில கிளம்பி வரீங்க, எவ்வளோ தூரத்துல இருந்து வரீங்க?
சாப்பாடு தானே முக்கியம்.
சாப்பாடு முக்கியம், எவ்வளவு தூரத்துல இருந்து வரணும்ல, அதனால வந்தாச்சு.
எவ்வளோ தூரம் வரலாம். ஐயா
இங்கே வந்து நான் காலங்காலமாக சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் வாங்கி சாப்பிடுவேன்.
வாங்கிருக்கீங்க. என்ன ஐயா ஸ்பெஷல் இங்க?
இங்கே வந்து டேஸ்ட்டு ருசி எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
நல்லா இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இங்க வாங்கும்போது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அன்னைக்கு வாங்கையில 10 ரூபா ஒரு பரோட்டா, 7 ரூபா.
ம்.
காலப்போக்கில் அவங்க விலைவாசி கூட கூட அவங்களும் ரேட்டை கூட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வெளியிலேருந்து ஆள் வராங்க. அந்த அன்னைக்கெல்லாம் சிவகங்கையிலேருந்து பெரிய விஐபி வர்றாங்க. அவங்களுக்காக பார்சல் வாங்குறதுக்காக நான் வந்து நிற்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு எவ்வளோ பார்சலுங்க ஐயா?
ஆமாம், இன்னைக்கு வந்து 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன்.
இன்னைக்கு எவ்வளோ வாங்க வந்திருக்கீங்க? 1000 ரூபாய்க்கு காலையிலேயே வா.
ஆமாம், காலையில்.
சூப்பருங்க. உங்களுக்கு இது பிடிக்குமா ரொம்ப?
இது பிடிக்கும், நம்மளுக்கு பிடிக்கும். வர்ற கஸ்டமர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அவங்க வர்றவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி டேஸ்ட் நம்ம சொல்லிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களே ரெடி பண்ணி நல்லா நீட்டாக கொடுத்துருவாங்க.
சார்
சென்னையிலேருந்து வந்திருக்கேங்க.
இதை ட்ரை பண்றதுக்காக
ஆமாம், பியூர் வெஜிடேரியனு இருந்தாலும் இந்த பரோட்டாக்காக நான்வெஜ்ஜாக மாறிட்டேன் நான்.
பரோட்டா பியூர் வெஜிடேரியன் சொல்லிட்டு எக்கு சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அதுக்கு நீங்க இப்படியா
அப்போ எக்கு சாப்பிட்ற வெஜிடேரியன் நான். என்ன வெஜிடேரியனா?
எக்கு சாப்பிட்ற வெஜிடேரியனா?
சாரி, வெஜிடேரியனா. இப்போதான் வந்து இப்போ கன்வெர்ட் ஆகிருக்கிறேன்.
சார் இதை ட்ரை பண்ணுறதுக்காகவே வந்துருக்கீங்களா?
ஆமாங்க,
சார் கிலோமீட்டர் பார்த்தா எங்கேயோ போவோங்க சார்.
உங்களுக்கு ப்ராப்பராக மதுரைக்கு வந்தாங்க. இதை சாப்பிட்றதுக்கு மதுரையிலேருந்து இங்கே வந்திருக்கோம்.
சரி சார், டேஸ்ட் எப்படி சார்?
பக்காவாக இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு சார்? சுக்காலா எப்படி இருக்கு? இதுக்காக நீங்கள் வரலாமா இவ்வளோ தூரம் வருதா?
சுக்காலாம் சாப்பிடலங்க, வெறும் பரோட்டா கிரேவி தான் சாப்பிட்டேன். பரோட்டா நல்லா இருக்கு, அதுதான் கிரேவி சாப்பிட்ருக்கேன்.
ட்ரை பண்ணுறேன் நீங்க கிரேவி மாட்டாங்க. Thank you sir.
ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக மதுரை வந்தால் இங்கே வருவேன்,
மதுரை வந்தா இதுக்காகவே என்ன பிளான் போடுவீங்களா?
போட்டுருவேன்.
கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கேன் ப்ரோ.
இங்கே ட்ரை பண்ணுறது இந்த ஊர் பக்கம்லாம் வரலையா?
இதை ட்ரை பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கேன் ப்ரோ. இல்லை, ஊர் பக்கம்லாம் வரல, இந்த கடையில் சாப்பிடணுன்று
கொடைக்கானல்லேருந்து எவ்வளோ தூரம் இங்கே?
ப்ரோ. அது ஒரு 150-200 கிலோமீட்டர் வரும் ப்ரோ.
ஒரு பரோட்டா ட்ரை பண்ணுறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ.
சரி, இப்போ என்ன பிடிச்சிருக்கு ப்ரோ?
ப்ரோ பரோட்டா ரொம்ப நல்லா இருக்குது. அதோட இந்த குருமா எல்லாமே சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? எப்படி அடுத்த வாட்டி வருவீங்களா?
எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்த தடவை கண்டிப்பாக வரும்.
இதுக்காண்டி இத்தனை கிலோமீட்டர் வருது எப்படி?
ஆமாம், சும்மா அப்படியே வரும்போது வந்து மதுரை வரைக்கும் ஒரு வேலையா சரி வந்து ட்ரை பண்ணிட்டு போகலாமேன்ட்டு வந்து ட்ரை பண்ணிட்டு வந்தோம்.
எப்படி இருக்கீங்க ப்ரோ?
ஆ, நல்லா இருக்கும் ப்ரோ.
இங்கே எவ்வளோ நாளாக வரீங்க ப்ரோ? எப்படி ப்ரோ?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைமா?
ஆ, ஃபஸ்ட் டைம்.
எங்கேருந்து வரீங்க ப்ரோ?
நான் மதுரையிலேருந்து வரோம்.
மதுரை.
ஆ
மதுரையிலேருந்து 40 கிலோமீட்டர் சொல்கிறீங்க.
ஆ ஆமாம், காலைல பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம் ப்ரோ. ஆ.
எதனால் ப்ரோ இதை ட்ரை பண்ணணும்னு வச்சுங்க?
இல்லை, நிறைய யூடியூப்பில் நிறைய ரீல்ஸ் பார்த்து அதுலேருந்து வந்தோம்.
அது சரி ப்ரோ, ட்ரை பண்ணுறீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி இருக்கு? சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டே சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓகே, ஒன் டைம் ட்ரை பண்ணலாம். ம். இல்லை, ஓவர் ஹை அந்த அளவுலாம் இல்லை.
ஓவர் ஆகிட்டா
ஓகே, ஒன் டைம் ட்ரை பண்ணுற அளவுக்கு.
நார்மலான
நம்மளா பரோட்டா சொல்லலாம். நான் மதுரையில நிறைய நல்ல ஃபுட் கடைலாம் இருக்குது. இது ஒரு கடி டிஃப்ரெண்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஒரு நாள் சும்மா ஜாலியாக காலையில் சாப்பிட்டு போகலாம்.
அப்படியே பைக்கில் ஒரு ரைடு மாதிரி வந்துட்டு அப்படியே.
நான் தான் ஃபஸ்ட் டைம் ஜஸ்ட் ட்ரை பண்ணலான்ட்டு ரெண்டு பேரும் வந்தோம்.
நீங்களும் ஃபஸ்ட் டைம் தான்? ஓகே, என்ன ட்ரை பண்ணுறீங்க?
நல்லா இருக்கு ப்ரோ, ஒர்த்து தான்.
அப்படிதாங்களா?
ம்,
ஒருத்தருக்கும் ஒப்பீனியன் மாறும் போல இருக்குது.
ஒர்த்து தான், எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ. நான் மதுரையிலையும் சாப்பிட்ருக்கேன், அப்புறம் சேலத்துலேயும் சாப்பிட்ருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இங்கே என்ன ப்ரோ ஸ்பெஷல்? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த பரோட்டா, அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்கா. எப்படி நெக்ஸ்ட் டைம் வருவீங்களா காலையிலே?
ஆமாம்.
கண்டிப்பாக வருவீங்க.
ம்.